ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட வச்சு சாப்பிட்ற மாதிரி சூப்பரான தக்காளி சால்னா தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு சால்னாவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. அதில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். 1 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதோடவே ஒரு 20 பல்லு பூண்டு வந்து உரிச்சு சேர்த்துக்கலாம். ஒரு கை அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். பூண்டு வெங்காயத்தெல்லாம் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல குருமிளகு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல ஜீரகம் சேர்த்துக்குவோம். ஜீரக குருமிளகையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வரணும், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கணுங்க. இதோடவே சின்னதாக ஒரு துண்டு பட்டை சேர்த்துக்கிறேன். 4 கிராம்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்குவோம். பட்டை கிராம்பு அளவாக சேர்த்துனீங்கன்னா தான் இந்த தக்காளி சால்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். வெங்காயமும் பாருங்கள் நல்லா கண்ணாடி மாதிரி வதங்கி வந்துருச்சு. இப்போ அப்படியே நான் வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ வதக்கின வெங்காயம் பூண்டு எல்லாத்தையும் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேன். இப்போ அதே பேனில் ஒரு டீஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கிறேன். அரை கப் அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துக்கிறேன். தேங்காய் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். தேங்காவை இந்த மாதிரி தனியாக நம்ம வறுத்துட்டு சால்னா செய்யும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காவோட நிறம் நல்லா மாறி லைட்டாக கோல்டன் ப்ரௌன் கலர் வரும்போது நம்ம வெளியே எடுத்துக்கலாம். இப்போ தேங்காவோட நிறம்லாம் நல்லா மாறிடுச்சு, நல்லா வாசமும் வர ஆரம்பிக்குது. இப்போ நம்ம வெளியே எடுத்துருவோம். தேங்காயையும் நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டேங்க. இப்போ மிக்சி ஜார்லேயே ஒரு அரை டீஸ்பூன் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மல்லிப்பொடி ஆட் பண்ணிக்கிறேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் பொடி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதோடவே கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம மசால் வந்து ரெடி ஆயிடுச்சு. நான் இன்னைக்கு குக்கரில் வந்து சால்னா ரெடி பண்ணிக்க போகிறேங்க. அதுக்காக அடுப்பில் குக்கர் வச்சுருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் போல் ஆயில் சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. அதுலேயே கொஞ்சமாக கல்பாசி, சின்னதாக ஒரே ஒரு மராட்டி மொக்கு சேர்த்துக்கலாம். இதோடவே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஒரு கொத்து கருவேப்பிலையும் ஆட் பண்ணிக்குவோம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா ஒரு டைம் வதக்கி விட்டுக்கலாங்க. இதோடவே 5 தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க, அதையும் வந்து சேர்த்துக்கலாம். தக்காளி பழத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருவோம். இதோடவே ஒரு டீஸ்பூன் போல் உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி வெங்காயம் நல்லா சீக்கிரமாகவே வதங்கி வந்துடும். இப்போ ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டேங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டேன். தக்காளியும் நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ இதோடவே நம்ம அரைச்சி வச்சிருக்கிற மசால் வந்து சேர்த்துக்கலாங்க. நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். இப்போ நம்ம அரைச்ச மசாலையும் சேர்த்து ஒரு செகண்ட் போல் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டேன்.
இப்போ நம்ம சால்னாக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கலாங்க. மிக்சி ஜாரை அலசி ஒரு கப் போல் தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா கலந்து விட்டுருவோம். சால்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிற மாதிரி தான் வந்து இன்றைக்கி வச்சுருக்கேன். நீங்கள் தண்ணியாக வேணும்னாலும் தண்ணி சால்னா மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். இப்போது தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு டீஸ்பூன் போல் சால்ட் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். தக்காளி வெங்காயம் வதக்கும் போதும் நம்ம உப்பு வந்து ஆட் பண்ணியிருக்கோம். அதனால் உப்பு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே கொஞ்சமாக புதினா தழை வந்து சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மல்லித்தழை வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. புதினா வந்து சேர்த்துறனால ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போது புதினா மல்லியையும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுறேன். குக்கர் மூடி போட்டு மூடி ஒரு 3 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. இப்போ பாருங்க, நம்மளோட தக்காளி சால்னா ரெடி ஆயிடுச்சு. ஒரு 3 விசில் விட்டு இறக்கிட்டேன். ஸ்டீம் நல்லா ரிலீஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான். குக்கர் ஓப்பன் பண்ணும்போது வீடே மணக்கிற மாதிரி சூப்பரான தக்காளி சால்னா ரெடி ஆயிடுச்சுங்க. கடைசியாக கொஞ்சமாக மல்லித்தழை வந்து தூவிக்கிறேன். நல்ல டேஸ்டியான இந்த தக்காளி சால்னாவை நீங்கள் சப்பாத்தி பரோட்டாவோட வச்சு சாப்பிட்லாம். அதே மாதிரி சாதத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இட்லி தோசையோட ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ஒரு முறை இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போ ஒரே மாதிரி இட்லி தோசைக்கு சட்னி சாம்பார்னு வைக்காமல் இந்த மாதிரி சால்னா வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends. Bye.